Welcome to S B Tamil online channel. Hindu சமய அறநிலையத்தார் சார்பாக வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ராமநாத சாமி திருக்கோயில். காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு. குறைந்தபட்ச கல்வித் தகுதி எயிட்டு பாஸ் டிகிரி. அனைவருமே யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி temple re recruitment two thousand twenty five. Hindu சமய அறநிலையத்துறை அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் திருக்கோயில்களில் காலியாக உள்ள எழுபத்தாறு பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலம் பணியாளர்களை நியமனம் செய்ய இந்து மதத்தை சேர்ந்த தகுதியான விண்ணப்பதாரரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. காலி பணியிடங்கள் எழுபத்தி ஆறு. விண்ணப்பிக்கும் முறை தபால் மூலம். இதற்கான அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பதவியின் பெயர் தமிழ் புலவர் ஒன்று, பிளம்பர் ஒரு நபர், காவலர் பதினெட்டு, கருணை இல்லம் காப்பாளர் ஒன்று, துப்புரவு பணியாளர் இருபத்தி ஏழு வேக்கன்சி, கால்நடை பராமரிப்பு ரெண்டு. பதவிக்கான கல்வித் தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புலவர் B Lit, B A, M A M L in Tamil அல்லது எக்யூப்மெண்ட். பிளம்பருக்கு பார்த்தீங்கன்னா I T certificate in plumber trade. காவலர் தமிழில் படிக்கவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். கருணை இல்லம் காப்பாளர் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். துப்புரவு பணியாளர் தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். கால்நடை பராமரிப்பு அதுக்கும் பார்த்தீங்கன்னா தமிழில் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதுமானது. ஒவ்வொரு பதவிக்கும் வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பதவிக்குமே பதினெட்டு முதல் நாற்பத்தஞ்சு வயது வரை. பணியினுக்கான தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பணிக்கான தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவர். நேர்காணலில் தேர்வாகும் நபர்களுக்கு பணி வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் விண்ணப்ப க கட்டணம் கிடையாதுன்றதை சொல்லியிருக்காங்க. தபால் மூலம் இலவசமாக விண்ணப்பிக்கலாம். ராமநாத சுவாமி திருக்கோயில் வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பணிக்கு தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப படிவத்தினை W W W H R C E dot T N dot G O dot in மற்றும் ராமேஸ்வரம் திருக்கோயிலுக்கான வெப்சைட்டில் இணையதளத்திலும் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலான்றதை சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உறையில் பணியிட வரிசை எண் மற்றும் எந்த பணிக்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதையும் கரெக்டாக என்ட்ரு பண்ணி விண்ணப்பம் தெளிவாக பெரிய எழுத்துக்களில் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய முகவரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இணை ஆணையர், செயல் அலுவலர் செயல் அலுவலர் அருள்மிகு ராமநாதசாமி திருக்கோயில், ராமேஸ்வரம் அறுநூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தாறு என்ற முகவரிக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அனுப்ப வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நன்றி.